ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்வதியோட ஃபேன்ஸ் மீட் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் சூப்பராக ஆன்சர் கொடுத்துருந்தாங்க. ஸ்க்ரீனில் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட ஃபோட்டோவையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்கள் ரெட் கார்டுனா அவங்களோட கெட்ட விஷயங்கள் ஒன்று சொல்லணும், எல்லோ கார்டுனா நீங்கள் அவங்களுக்கு உள்ள நல்ல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரோராவை காட்டினாங்க. அரோராவை காட்டினோடனே பார்த்திங்கன்னா அவங்களோட நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு விஷயத்த பேச வராங்கன்னா அதை தெளிவாக எடுத்து வைப்பாங்க. எந்த இடத்துல வந்து என்ன பேசணும் அப்படின்னு தெளிவாக சொல்ல வர விஷயத்த கரெக்டாக சொல்லுவாங்க. அது அவங்ககிட்ட எனக்கு நல்ல பிடிச்ச விஷயம். பிடிக்காத விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அவங்க என்னோடய ஃபீலிங்ஸோடு விளையாடிட்டாங்க. எதில் என்னை வந்து அடிக்கலாம் அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த இடத்த என்னை அடித்து என்னை வந்து வீக் ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை காட்டினாங்க. சாண்ட்ராவை காட்டினோடனே பார்த்திங்கன்னா பார்வதி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த சில விஷயங்களை வந்து நான் கடந்து போகணும்னு நினைக்கிறேன், மறக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசுறது கூட எனக்கு விருப்பம் இல்லை. இந்த கொஸ்டினை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், அந்த மாதிரி வந்து பேசிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவங்கள வந்து நான் வந்து பேச விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் மெலனை வந்து காட்டியிருப்பாங்க. இது எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி அண்ணன் அண்ணன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த ஆங்கர் வந்து என்ன கேட்டிருப்பாங்கன்னா, சில டைமில் வந்து உங்களையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி கூட பேசியிருப்பார், நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சும்மா காமெடிக்கு பேசுகிறது தாங்க. அவர் என்றைக்குமே எனக்கு அண்ணன் தான், அவரும் வந்து என்னை தங்கச்சியாக தான் நினச்சிருக்கிறாரு. நம்ம மதுரையில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் புரோட்டா சாப்பிட்டு அதை வந்து வீடியோ போடணுன்னே அப்படிங்கிற மாதிரி திவாகரை பற்றி வந்து பேசியிருப்பாங்க. சபரியை காட்டினோடனே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க டாஸ்கில், திருப்பி திருப்பி வந்து இடித்து எனக்கு வந்து கண்ணே வந்து ரொம்ப அடிபட்டு போச்சு. ஆனால் எனக்கு வந்து அதை பெருசாக்கணும் அப்படிங்கிற விஷயம் கூட எனக்கு தெரியல. வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, இந்த விஷயத்தை நீ பெருசு பண்ணி கொண்டு போயிருந்தா நீ வந்து ரெட் கார்டு வரைக்கும் கொண்டு போயிருக்கலாம். அதாவது பிக் பாஸ் நான் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்ததில்ல, இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், இதை வந்து ஒரு பெருசாக ஆக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட் செட் இருந்துச்சு. அதை வந்து பெருசாக ஆக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு தோணலை. ஆனால் எனக்கு அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. வினோத்தை வந்து ஸ்க்ரீனில் காட்டும்போது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, என்னால் ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் மறக்க முடியல. லாஸ்ட் நாள் அது சம்பவம் நடக்கும்போது லாஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நான் குடித்த காஃபி கப்பெல்லாம் தட்டி விட்டு ரொம்ப இதாக பேசியிருப்பார்.
ஒருவேளை அந்த வீடு, அந்த பிக் பாஸ் வீடு வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண வைக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதுவரை அந்த மாதிரி என்கிட்ட பிஹேவ் பண்ணதில்லை. கமுர்தீனும் நானும் ஏதாவது பேசணுன்னா கூட அவர்கிட்ட தான் ஏதாவது ஐடியா கேட்போம். டே அவள் பாரு வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாடான்னு என்னை பற்றி கமுர்தீன்ட்ட அவர் தான் எடுத்து சொல்லுவார் வினோத்து. அது மட்டும் இல்லை, கமுர்தீனும் நானும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது வந்து அவர் கொஞ்சம் பொசிசிவாக ஃபீல் பண்ணுவார். அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இடையில நான் வந்த மாதிரி என்னால் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கெடுற மாதிரி கொஞ்சம் ரியாக்ட் பண்ணுவார். வெளியே வந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து வினோத் வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க, அவங்க ஒய்ஃபும் பேசினாங்க. பாரு வந்து நான் தெரியாமல் பேசிட்டேன், அந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணதுன்னு தெரியாமல் பண்ணிட்டேன் பாரு, மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாங்க. அவங்க பண்ணதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே தெரியல. நம்ம வினோத் அண்ணனை மன்னிச்சு விட்டுறலாம், அவருக்கு வந்து ரெட் கார்டெலாம் கிடையாது, ஒன்லி எல்லோ கார்டு தான். வினோத் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப்போவுமே ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பார் அப்படின்னு பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஸ்க்ரீனில் திவ்யாவை பார்த்தோன்னே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சில விஷயங்களை வந்து நான் வந்து கடந்து போகணும்னு நினைக்கிறேன், பேசக்கூடாது, ஒதுங்கி இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்த கொஸ்டினை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. கமுர்தீனை பார்த்தோன்னே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது என்னோடய பெஸ்டி, இவனுக்கு வந்து ரெட் கார்டு எல்லோ கார்டு எதுவுமே கிடையாது, ஹார்டின் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அங்கேருந்த அவ்வளோரும் பார்த்தீங்கன்னா விசில் அடித்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க இவங்க பேசுகிறத பார்த்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, உள்ளே வந்து அவ்வளோ சண்டை போட்டோம், இனி வந்து இவன் கூட பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். அப்புறம் வந்து லைவில் நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருந்து, ஆனால் வந்து 1 ஹவர் எபிசோடில் காட்டலை. அவன் என்கிட்ட வந்து தோப்பு கரணம்லாம் போட்டு இனி நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிரு அந்த மாதிரிலாம் பேசி நான் வந்து கன்வின்ஸ் ஆகிட்டேன். ஏன்னே எனக்கே தெரில இந்த விஷயத்தில், ஏன்னா அவ்வளோத்துக்கு எனக்கு கம்முவை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வெளியே சொந்தக்காரங்க எல்லாருமே என்கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, இவ்வளோ சண்டை போட்டான், வாயெல்லாம் அடித்து உடச்சிருவேன் அந்த மாதிரிலாம் சொன்னான், எப்படிடி நீ அவன் கூட பேசின, எதுக்காக பேசின அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. தெரியல எனக்கு, எப்போவுமே வந்து இந்த உறவை வந்து பிரிக்க முடியாது, அவன் வந்து என்னோடய பெஸ்டி அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. நான் வந்து அதை சிம்பிளாக சொல்லி முடிச்சிருக்கிறேன், இவ்வளோ வாரத்தை பற்றி பேசினாங்க அப்படின்னு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவங்க அம்மாவும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க, தம் பொண்ணை பற்றியும் அப்புறம் உள்ளே நடந்த சம்பவங்கள் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அதை இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.